Hello guys, welcome back to YouTube channel. நம்ம என்னென்னா இப்போ சிக்ஸ்த்துலேருந்து ஒரு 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 லெசனாக பார்க்க போகிறோம். இப்போ சிக்ஸ்த்து சோஷியலில் ஃபஸ்ட் லெசன் பார்க்க போகிறோம். வரலாறு என்றால் என்ன, பக்கம் நூற்றி ஆறு. ஓகேங்களா? வரலாறு வரலாறு என்னென்னா நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்களோட வாழ்க்கை முறை, அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க என்னென்ன அணிகலன் யூஸ் பண்ணாங்க, அவங்க என்ன மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ணாங்க, அவங்க என்னென்ன போர் புரிஞ்சாங்க, அவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன், அவங்களோட நிர்வாகம் எப்படி இருந்தது, இதெல்லாம் பற்றி ஒரு எப்படி பிரிக்கலாம்னா, முதல்ல காயின்ஸ், நாணயங்கள் இருக்கும், அப்புறம் எழுதப்பட்ட நூல்கள் இருக்கும், அப்புறம் என்னது அந்த தூண்கள் இருக்கும். தூண்கள் இதெல்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வ வெளிநாட்டிலேருந்து வராங்கள்ல அறிஞர்கள், இப்போ யார், யுவான் சாங்கு, இபின் பதுதா, இது போல் ஆட்கள் எழுதுனது, இது போல் விஷயங்களை படித்து நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் வரலாறு. வரலாற்றின் தந்தை யாருன்னா ஹெரோடோட்டஸ். ஓகேங்களா? இதில் இந்த இந்த புக்கு ஃபுல்லாகவே என்ன இருக்குன்னா, ஒரு பொண்ணும் அவங்க அம் அவங்க அம்மாவும் கான்வர்சேஷன் பண்ணிப்பாங்க. இது எப்படி இது எப்படின்னு கேட்டுப்பாங்க. ஓகேங்களா? இதில் பாக்ஸ் பார்க்கலாம். என்னென்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கொடுத்துருக்காங்களா. பொது ஆண்டுக்கு முன், பொது ஆண்டு அப்படின்னா கிமு கிபி. முன்னாடிலாம் நம்ம என்னென்னா கிமு கிபின்னு படிச்சிருப்போம். அதை இப்போ என்ன மாற்றிட்டாங்கன்னா பொது ஆண்டுக்கு முன் கிபியை பொது ஆண்டுன்னு மாற்றிக்கிறாங்க. இதில் நமக்கு குழப்பக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, கிமுவை பொது ஆண்டுக்கு முன்னு தெளிவாக போட்டுருவீங்க, ஆனால் கிபியை பொது ஆண்டுக்கு பின்னு போட்டால் தப்பு. ஏன்னா அது பொது ஆண்டு மட்டும்தான், பி இல்லை பின் இல்லை. இது நல்லா தெளிவாக பார்த்துங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட் ஆப்ஷன்லேயே இதை வச்சாங்கன்னா நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, வரலாறு என்பது கடந்த கால நிகழ்வுகளின் கால வரிசை பதிவு. ஹிஸ்ட்ரினா என்னென்னா, இப்போ ஒரு ஆர்டராக படிக்கணும். இப்போ நமக்கு இந்திய வரலாற்று போகிறோன்னா முதல்ல ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் நடந்த வேலூர் புரட்சிக்கு அப்புறம் தான் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் நடந்த பெருங்கலகம் பற்றி நம்ம படிக்கணும். ஓகேவா? ஆர்டர் ஆர்டர் வைஸ் படிக்கிறது தான் வரலாறு. நெக்ஸ்ட்டு அவங்களுக்குள்ள கான்வர்சேஷன் போயிட்டுருக்கா. அந்த பொண்ணு கேட்குது பாருங்கள், வரலாற்றுக்கு முந்தைய கால மக்களின் வாழ்க்கை முறை புரிந்து கொள்ள உதவும் பிற சான்றுகள் எவை அம்மா? பழங்கற்கால பழங்கற்கால மனிதர்கள் எப்படி வேட்டையாடினார்கள் என்பதை மலைப்பா மலைப்பாறைகளில் குகை சுவர்களிலும் வரையப்பட்டுள்ள பாறை ஓவியங்களிலிருந்து தெரிந்து கொள்கிறோம் தமிழினி. இப்போ என்னென்னா மலைப்பாறை குகை சுவரில் குகை சுவர்லாம் வரைஞ்சி வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அதை பற்றி, ஏன்னா இப்போ வேட்டையாட போகிறவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க, வேட்டையாடவே போகாமல் ஒரு சிலர்லாம் வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து அவங்க கான்வர்சேஷன், அவங்க பேசிக்கிறதுக்கான மொழியே அது மட்டும்தான். ஏன்னா அவங்க அவங்கக்கிட்ட ஒரு பேச்சு முறையோ இல்லை எழுத்து முறையோ இல்லை. எழுத்து முறை தோன்றது எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா சுமேரியர்கள் காலத்துலேருந்து தான். முதல் முதலில் எழுத்து முறையை தோற்றுவித்தவர்கள் யாருன்னா சுமேரியர்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த பாக்ஸ் பார்க்கலாம். வரலாறு என்பது கிரேக்க மொழி சொல்லான ஹிஸ்டோரியா என்ற வார்த்தையிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டது. அப்படின்னா லேர்னிங் பை the enquiry, ஒரு விஷயத்தை கேட்டு கேட்டு கற்றுக்கிறது, விசாரிப்பதன் மூலம் கற்றல்.
நாணயவியல், நாணயங்கள் பற்றி படிப்பது. கல்வெட்டியல், எழுத்து பொறிகள் பற்றிய படிப்பு. இதை நம்ம இதுவும் படித்து வச்சுக்கணும். இங்கிலீஷ்லேயும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நாணயவியல்னா இங்கிலீஷில் நியூமிஸ்மேட்டிக், ஸ்டடி ஆஃப் காயின்ஸ். கல்வெட்டியல்னா epigraphy, study above study about inscription. நாணயவியல்னா numismatic, கல்வெட்டியல்னா epigraphy. தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சப்போஸ் அது இங்கிலீஷ்லேயே கூட கொடுத்துருவாங்க. பண்டைய மனிதர்கள் குகைகளில் வாழ்ந்தபோது பாறைகளில் ஓ பாறைகளில் ஓவியங்கள் வரைந்தனர். இவை பா பாறை ஓவியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. தனது வாழ்க்கை நிகழ்வுகளை பதிவு செய்வதற்காக இவ்வாறு செய்திருக்கலாம். ஏன் வாழ்க்கை முறையை பதிவு செய்ய தெரிஞ்சு செஞ்சுருக்கலாம். ஏன்னா வருங்கால சந்ததியினருக்கு அவங்க உணர்த்துறாங்க, நான் இப்படிலாம் வாழ்ந்தோம் அப்படின்னு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ம் இருக்கு பாருங்க. இப்போது நாம் நவீன கருவிகளுடன் மிகப்பெரிய மிக பாதுகாப்பாக வாழ்கிறோம். ஆனால் வேட்டையாடுதலை தொழிலாக கொண்டிருந்த பழங்கால மனிதர்கள் அப்படி பாதுகாப்பான சூழலில் வாழவில்லை. அவர்கள் வாழ்ந்து வாழ்ந்து வந்த குகைகளில் கொடிய விலங்குகள் நுழைந்துவிடும். அவை எதிர்பாராமல் வரும்போது மனிதர்களால் அவற்றை அறிய முடியாது. ஆனால் அவர்களுடன் திரிந்து கொண்டிருந்த நாய்கள் தமது கூர்மையான மோப்ப உணர்வினால் விலங்குகளின் வருகையை அறிந்து கொண்டு குரைத்தன. இதை கண்ட மனிதர்கள் நாய்களை பழக்கி தங்கள் பாதுகாப்பிற்காக வேட்டையாடுவதற்காகவும் வேட்டையாட போ போகும்போது உடன் அழைத்துச் செல்ல. என்ன சொல்ல வரா என்ன சொல்ல வராங்கன்னா, முதல் முதலில் பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு என்னென்னா நாயின்னு நம்ம படிப்போம்ல, அந்த எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே அசோகர் பற்றி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அசோகர் பண்டை ஒரு தடவை ஃபுல்லாக படிக்கணும், அதில் இருக்கிற பாயிண்ட்ஸ் நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். பண்டைய இந்திய அரசர்களில் பெரும் பேரும் புகழ் புகழும் பெற்ற அர அரசர் அசோகர் அவர். அவரது இவரது ஆட்சியில்தான் புத்த மதம் ஆசியாவின் பல்வேறு பகுதிகளுக்கு பரவியது. கலிங்க போருக்கு பின்னர் பல உயிர்கள் மடிவதைக் கண்டு வருந்தி போர் தொடுப்பதை கைவிட்டார். என்னென்னா பண்டைய இந்தியாவில் மொ ஒரு மாதிரி வாஸ்ட் ஏரியா, ரொம்ப பெரிய ஏரியாவை ஆண்டவர் இவர் தான். இவரோட ஆட்சியில் தான் புத்த மதம் ஆசியா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆச்சு. எப்படின்னா அவரோட பையனோட ம பையனான பையனான மகிந்தையும் சங்கமித்திரையும் ஸ்ரீலங்காவுக்கு அனுப்பி ஸ்ப்ரெட் பண்ண சொல்லியிருப்பார். அங்கெல்லாம் பறக்க பரப்ப சொல்லி சொல்லியிருப்பார். ஓகேங்களா? இவர் கலிங்க போர்னு ஒரு போர் பண்ணுறாரு. அப்போ வின் பண்ணிடுறாரு, ஜெயிச்சிடறாரு. ஜெயிச்சதுக்கப்புறமும் தன்னோட இனிமேல் போர் புரிய வேணான்றதை விட்டுறாரு. என்ன ரீசன்னா அவங்க சாகிறதெல்லாம் பார்த்தா ஒரு மனம் மனம் பொறுக்கலை. இவர் தான் வரலாற்றிலே ஜெயிச்சதுக்கப்புறமும் போரை துறந்த ஒரே அரசர். கலிங்க போரோட ஆண்டுனா இரநூத்தி அறுபத்தொன்று. ஆனால் அசோகர் இறந்த ஆண்டுனா இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. ஏன்னா இதெல்லாம் பொது ஆண்டுக்கு முன். பொது ஆண்டுக்கு முன் என்னென்னா இயர் டிக்ரீஸ் கம்மியாயிட்டே வரும். இரநூத்தி அறுபத்தொன்று கலிங்க போர், அவர் இறந்தது இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. இருபத்தொம்போது வருஷம் கழிச்சு இறந்துடுறாரு. ஓகேங்களா? அவங்க பையன் பேர் என்ன? மகிந்தை. அவங்க பொண்ணு பேர் என்ன? சங்கமித்ரை. இவங்க ரெண்டு பேரையும் இலங்கைக்கு அனுப்பி புத்த சமயத்தை பரப்ப சொல்கிறார். ஓகேங்களா? நெக்ஸ்ட் எதிர விட்டோம். பொதுமக்களுக்கு அவர் ஆற்றிய சேவை முன்மாதிரியாக விளங்கியது. வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் அசோகர் தான். உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கு தனி மருத்துவமனை அழி அமைத்து தந்தவரும் அசோகரே. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விலங்குகளுக்குன்னு தனி ஹாஸ்பிட்டல் ஆரம் ஆரம்பித்தார். ஓகேவா? இன்றும் அவர் உருவாக்கிய சாலைகள் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். நம் தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள இருபத்தி நாலு ஆரக்கால் சக்கரம் அசோகர் நிறுவிய சார்நாத் கற்தூணில் உள்ள முத்திரையிலிருந்து பெறப்பட்டது. நம்மளோட நேஷ்னல் ஃப்ளாக் இருக்குல்ல, அதில் ஒரு சென்டரில் இருக்கும்ல அந்த கருநீலம், அந்த இருபத்தி நாலு ஆரங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஸ்பைக்ஸு, அது கருநீல கலரில் இருக்கும். அது எங்கேருந்து எடுத்தோம்னா அசோகரோட க அசோகரோட சார்நாத் கல் தூணிலிருந்து எடுக்கப்பட்டது. இதிலிருந்து அசோகரது முக்கியத்துவத்தை நாம் அறியலாம். ஆனால் இத்தகைய சிறப்புகளை கொண்ட அசோகர் குறித்த தகவல் வரலாற்றின் ப பக்கங்களில் பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை இடம்பெறவே இல்லை. இதை நமக்கு பத்தொன்பதாம் செஞ்ச் நைன்டீன்த் செஞ்சுரி வரைக்கும் நமக்கு தெரியல. இது யார் வெளியில் கொண்டு வந்ததுன்னா William Jones, James Prinsep, Alexander Cunningham இவங்கெல்லாம் போயிட்டு அதை ஆராய்ச்சி பண்ணி தான் கொண்டே வராங்க. இது எல்லாத்தையும் மொத்தமாக ஒரு புக்காக போட்டவர் யாருன்னா search for the India's last எம்பரர்னு ஒரு புக்கு எழுதி யாருன்னா Charles Allen. Search for the India's last emperor, search for the India's last emperor Charles Allen. இன்னொரு விஷயம், இன்னொருத்தர் என்ன சொல்லியிருப்பாருன்னா அசோகர் இன்றளவும் பிரகாசமான நட்சத்திரம் போல் ஒளிர் கொண்டிருக்கிறார் சொன்னார் யாருன்னா ஹெச்ஜி வெல்ஸ். ரெண்டு பேர் தான் சொல்லியிருப்பாங்களே. இவர் என்ன புக் எழுதியிருப்பாருன்னா search for the India's last emperor Charles Allen எழுதியிருப்பார். அசோகர் இன்றளவும் பிரகாசமான நட்சத்திரம் போல் ஒளிந்து கொண்டிருக்கிறார்னு சொன்னது யாருன்னா ஹெச்ஜி வெல்ஸ். அவ்வளோதான். ஓகேங்களா? இதில் என்ன பாயிண்ட்டு? இதில் ஒன்றுமே அசோகர் தான் ரொம்ப பெருசாக ஆண்டார். என்னென்னா போருக்கு பின் திறந்தார். அந்த போர் போர் பேர் என்ன? கலிங்க போர். கலிங்க போர் எப்போ நடந்தால் இரநூத்தி அறுபத்தொன்று, அவர் இறந்து இரநூத்தி முப்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? அவர் டைமில் தான் புத்த புத்திசம் ஸ்ப்ரெட் ஆச்சு. புத்திசம் எங்கே எங்கே ஸ்ப்ரெட் ஆச்சு? ஸ்ப்ரெட் பண்ணது யாருன்னா அவங்க பையன் பொண்ணையும் அனுப்புனாங்க. பையன் பேர் மகிந்தை, பொண்ணு பேர் சக சங்கமித்ரை. ஸ்ரீலங்காவுக்கு அனுப்பி ஸ்ப்ரெட் பண்ண சொன்னார். அப்புறம் என்னென்னா அனிமல்ஸ்க்கு, விலங்குகளுக்கு முதல் முதல்ல இது பண்ண இது பண்ணார். ஹாஸ்பிட்டல் அமைச்சார். அந்த தேசிய கொடியில் இருக்கிற இருபத்தி நாலு ஆரங்கள் கொண்டது அசோகரோட கல் தூணிலிருந்து பெறப்பட்டது. அது கருநீலம், முக்கியமாக கருநீலம். அது இப்போ எங்கே வச்சுருக்காங்கன்னா சாரநாத்தில் உள்ள அருங்காட்சியகத்தில் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் என்னென்னா இவரோட இது நைன்டீன்த் செஞ்சுரி வரைக்கும் வெளியே தெரியாமல் இருந்தது. அதுக்கு வெளில கொண்டு வந்து William Jones, James Prinsep, Alex Alexander Cunningham. William Jones, James Prinsep, Alexander Cunningham இவங்க எல்லாத்தையும் கண்டுபிடிச்சது மொத்தமாக ஒருத்தர் புக்கு போட்டார். அவர் யாருன்னா Charles Allen. Search for the India's last emperor. அது முடிஞ்சு போச்சா? அடுத்தது ஒருத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா அசோகர் இன்றளவும் பிரகாசமான நட்சத்திரம் போல் ஒளி ஒளிந்து கொண்டிருக்கிறார். அதை சொன்னது யாருன்னா ஹெச்ஜி வெல்ஸ். அவ்வளோதான் இந்த பாக்ஸ். ஓகேங்களா? அவரை பற்றின சான்று என்னென்னா சாஞ்சி ஸ்தூபி சாரநாத் தூண்களும் காணப்படுகிறது. சாஞ்சி ஸ்தூபி பாருங்கள். ஓகேங்களா? சாரநாத் தூண் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஸ்பைக்ஸ் இது இருக்கா? இதுலேருந்து தான் நம்ம நேஷ்னல் இதுலேருந்து எடுத்து வச்சுருக்காங்க.
மீள்பார்வை படிக்கலாம். வரலாற்றுக்கு முந்தைய கால மக்களின் வாழ்க்கை கருவி வாழ்க்கை கரு கருவிகள் பாறை ஓவியங்கள், புதைப்படிமங்கள் மற்றும் அகழ்வாய்வு பொருட்கள் மூலம் அறிந்து கொள்ளலாம். வரலாற்றுக்கு முந்தைய காலத்துக்கு வ வரலாற்று காலத்துக்கும் இடைப்பட்டது தொடக்க கால வரலாறு எனப்படுது என எனப்படுகிறது. பேரரசர் அசோகர் அமைதி, அறம் ஆகியவற்றை பின்பற்றினார். பழங்கற்கால மனிதர்கள் தங்கள் பாதுகாப்புக்காகவும் வேட்டைக்காகவும் நாய்களை ப பயன்படுத்தினார்கள். நம்ம இதை ஆல்ரெடி பார்த்தோம், நாய் எதுக்காக பயன்படுத்தினாங்கன்னு. நம்ம நமது தேசிய கொடியில் உள்ள இடம்பெற்றுள்ள இருபத்தி நாலு ஆறாம் ச சக்கரம் அசோகர் நிறுவிய சார்நாத் கற்றூணிலிருந்து இலச்சினையாகும், அங்கேருந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கிளாஸரி கலைச்சொற்கள். ஆதாரங்கள்னால் ஆதாரம்னா இங்கே சொல்கிறது எவிடன்ஸு, அங்கன்னா சோர்சஸ்ஸு. ஆதாரம்னா சோர்சஸ், முன்னோர்கள்னால் நம்மளோட ஆன்செஸ்டர்ஸு. தம்மா தர்மா, ஓகேங்களா? தம்மான தர்மா. நினைவு சின்னம் மோனுமெண்ட், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன், வரலாற்றாசிரியர் ஹிஸ்டோரியன். இது அப்படியே சொல்கிறேன், மார்க் பண்ணாமல் நீங்கள் அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. பழங்கால மனிதன் தனது உணவை சேகரிக்க மேற்கொண்ட நடவடிக்கை வேட்டையாடுதல். பழைய கற்கால மனிதர்கள் வேட்டையாடச் செல்லும்போது நாய்களை உடன் அழைத்துச் சென்றார் சென்றனர். குகைகளில் பழைய கற்கால மனிதன் தங்கியிருந்தபோது விலங்குகள் வருவதை நாய்கள் தமது மோப்ப சக்தியினால் அறிந்து அவனுக்கு உண உண உணர்த்தின. ரெண்டுமே சரிதான். கூற்றும் சரி, கூற்றுக்கான காரணமும் சரி. பண்டைய காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் அகழ்வாய்வுகள் மூலமாக தோண்டி எடுக்கப்பட்டுள்ளன. அப்பொருட்கள் அக்கால மக்களின் வாழ்க்கை முறை பற்றி அறிந்து கொள்ள பாது பாதுகாக்கப்படுகின்றன. இக்கூற்றுடன் தொடர்புடையது. இக்கூ நாலு ஆப்ஷன் எது கரெக்டான? அருங்காட்சியகங்கள். அருங்காட்சியகங்களை வச்சு தான் அது எல்லாத்தையும் பாதுகாக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பழைய கற்காலம் முதல் முதலில் பழைய ஒரு ஒரு நிமிஷம் இருங்க. தவறான இணையை கண்டுபிடிக்க. பழைய கற்காலம் கற்கருவிகள் கரெக்டு. பாறை ஓவியங்கள், குகைச்சுவர்கள், செப்புத்தகடுகள் ஒரு வரலாற்று ஆதார ஆதாரம். பூனைகள் முதலில் ப பழக்கப்படுத்தப்பட்ட விலங்கு நமக்கு நல்லா தெரியும், நாய்கள் தான். இதில் ஃபோர்த் ஆப்ஷன் தான் தப்பு. மற்ற தொடர்களிலிருந்து வேறுபட்ட ஒன்றை கண்டுபிடிக்க. பாறைகள் மற்றும் குகைகளில் ஓவியங்கள் வரையப்பட்டிருந்தன, கரெக்டு. வேட்டையாடுதலை குறிப்பதாக ஓவியங்கள் இருந்தன, கரெக்டு. பழங்கால மனிதன் தனது குடும்ப உறுப்பினர்கள் வேட்டையாடுதலை எடுத்துரைப்பதாக வரைந்திரு வரைந்திருக்கலாம், அதுக்காக தான் சொன்னானே. பல வண்ணங்களில் ஓவியங்கள் வரை வரையப்பட்டிருந்தன, இதுதான் தப்பு. ஏன்னா அவர் கருப்பு கலர் தான் வரைஞ்சிருப்பாங்க. பழைய கற்கால மனிதன் பெரும்பாலும் வாழ்ந்த இடங்கள் குகைகள் மட்டும்தான். வரலாற்றின் தந்தை மொத மொதல் சொன்ன ஞாபகம் இருக்கா? ஹெரோடோட்டஸ். பழையங்கற்கால பழைய கற்கால மனிதன் பழக்கிய முதல் விலங்கு நாய். கல்வெட்டுகள் வரலாற்று ஆதாரங்கள் ஆரா ஆதாரங்கள் ஆகும். அசோக சக்கரத்தில் இருபத்தி நாலு ஆரக்கால்கள் உள்ளன. அது எங்கேருந்து எடுத்தாங்க? சார்நாத் தூணிலிருந்து. அது எங்கன்னா யூபியில் இருக்குது. அதோட கலர் என்ன? கருநீலம். சரியா தவறா? பழைய கற்காலத்தைச் சேர்ந்த கற்கருவிகள் சென்னைக்கு அருகிலுள்ள அத்திரம்பாக்கத்தில் கிடைத்துள்ளன. சரி. பழங் பழங்கால மனிதர்கள் பயன்படுத்திய பொருட்கள் தொல்லியல் துறையினரால் அருங்காட்சியகத்தில் ப பாதுகாக்கப்படுகின்றன. அதுவும் சரி. அசோகர் அசோகரனது இது காலத்தில் புத்த சமயம் நாடு முழுவதும் பரவியது. சரி. அவங்க பையனையும் பொண்ணையும் அனுப்பி ஸ்ரீலங்காவில் ஸ்ப்ரெட் பண்ண சொன்னார். பாறை ஓவியங்கள் வாழ்க்கை முறையை புரிந்து கொள்வதற்கு உதவுகிறது. எழுதப்பட்ட பதிவுகள் செப்பேடுகள். அசோகர் மிகவும் புகழ்பெற்ற அரசர். B option. மதச்சார்புள்ள இலக்கியங்கள் தேவாரம். ஓகேங்களா? இப்படி ஒரு ஒரு லெசனாக கண்டினியூவாக நாங்கள் போடுவோம். கண்டினியூ சப்போர்ட் பண்ணுங்கள். மினிமம் ஒரு அஞ்சு பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து.